விதைக்கிற காலத்துல தான் எதை விதைக்கணும்னு தீர்மானம் பண்ண முடியும் அறுவடை காலத்துல போய் ச்சே இதை விதைச்சிருக்கலாமே அப்படி யோசிச்ச ஒரு பிரயோஜனமும் இல்லை அதனால இப்போ என்ன விதைக்க போகிறோங்கிறத தீர்மானிக்கும் எதை விதைச்சா எதை அறுவடை பண்ணுவோம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம் கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுப்பான் விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுப்பான் இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் தலைப்பிலே ஆரோகண சங்கீதம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு ஆரோகண சங்கீதம் அதாவது சங்கீதங்களில் அந்த தலைப்பில் ரொம்ப முக்கியம் நம்ம அதை பார்க்குறதே இல்லை தலைப்பு அதை புரிஞ்சு வாசதாக இன்னும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் எங்கெல்லாம் தலைப்பில் ஆரோகண சங்கீதம் அப்படின்னு வருதோ அந்த சங்கீதம் எல்லாம் பிரயாணத்திலே பாடுகிற பாடல்கள் இஸ்ரேல் ஜனங்கள் ஒன்று அவர்கள் பண்டிகைக்காக ஆலயத்தில் பிரயாணம் பண்ணுவார்கள் அப்படி பிரயாணம் பண்ணும்போது சில சங்கீதங்களை பாடுவார்கள் அல்லது சில நேரங்களில் அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது அல்லது அடிமைத்தன போகும் பொழுது அதை உணர்ந்து சில செய்வார்கள் பாடுவார் பாடுவார்கள் பிரயாணத்தில் பாடுகிறது தான் ஆரோகண சங்கீதம் இந்த நூற்றி இருபத்தி ஆறு சங்கீதத்தை இது எப்போ பாடப்படுது அப்படின்னா இஸ்ரேலிய ஜனங்கள் எழுபது ஆண்டுகள் பாபிலோன் தேசத்தில் அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள் யூதர்கள் பாபிலோன் ராஜா நேபுகாத் நேச்சாரால அடிமையாக்கப்பட்டு பாபிலோன் கொண்டு போகப்படுகிறார்கள் எழுபது ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள் பின்பு ராஜ்யம் மாறுகிறது பாபிலோ ராஜ்யம் மாறி மேதிய பெர்சிய ராஜ்யம் வருகிறது அதில் பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் என்கிற ராஜாவாய் வரும் பொழுது கத்தர் அவடி சித்தத்தின்படி அந்த யூத ஜனங்களை பாபிலோலிருந்து விடுதலையாக்குகிறார் இப்படி விடுதலையாக்கப்பட்ட இந்த ஜனங்கள் எஸ்ரா என்கிற ஒரு ஆசாரியன் அவன் ஒரு வேதபாரகன் அவனுடைய தலைமையில ஒரு யூதர் கூட்டம் பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி எருசலம் கிட்டன் வருகிறார்கள் வந்து எருசலேமில் ஆலயத்தை கட்டி அங்கு தங்களுக்கு வீடுகளை கட்டி திரும்ப தங்கள் சொந்த தேச குடியிருப்பதற்காக பிரயாணப்பட்டு வருகிறார்கள் அந்த திரும்பி தன் தேசத்துக்கு வருகிற பொழுது எஸ்ராவால் எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் முதல் வசனத்திலேயே அந்த வசனம் சொல்கிறது சியோன் சிறையிருப்பை கத்த திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவள் போல இருந்தோம் அது சிறையிருப்பிலிருந்து ரிட்டர்ன் வரும் பொழுது சங்கீதத்தை பாடுகிறார்கள் எந்த சூழ்நிலையில அப்படின்னா நீங்க ரெண்டு நாளாக முப்பத்தி ஆறை வாசிக்கும் பொழுது அங்கு பாபிலோனுக்கு சிறையிருப்பு கொண்டு போகப்பட்ட சம்பவம் அங்கு சொல்லப்பட்டிருக்கும் பாபிலோன் ராஜா யூதர்களை அடிமையாக்கி சிறை சிறையிருப்பாக தன் சொந்த கொண்டு போவான் எல்லாரையும் கொண்டு போக மாட்டான் தனக்கு தேவையான நல்ல வாலிபர்கள் திடகாத்திரமானவர்கள் அழகுள்ளவர்கள் அறிவாளிகள் தன் தான் கொண்டு போனா தனக்கு பிரயோஜனப்படுவாங்க அப்படிப்பட்ட நபர்களை சொந்த தேசத்தை அடிமையா கொண்டு போக கொண்டு போனான் வயதானவர்கள் பிரயோஜனமற்றவர்கள் இவனை கொண்டு போனாலும் இல்லை அப்படிப்பட்டவர்களை அந்த யூதர்களை சொந்த தேசத்தை விட்டுட்டு போயிட்டான் சொந்த தேசத்திலேயே விடப்பட்ட இந்த யூதர்கள் அங்கே சமாதானமா இல்லை நீங்க நெகேமியாவின் புத்தகம் முதல் அதிகாரம் மூணாம் வருஷத்தை வாசித்தீங்கன்னா நெகேமியா பாபிலோன்ல இருப்பாரு எருசலேமிலிருந்து நெகேமியோட சகோதரன் வருவார் நெகேமியா கேட்பாரு நம்ம சொந்தக்காரலாம் எப்படி அவர் சொல்லுவாங்க சொந்த தேசத்தில் இருந்தாலும் நிந்தை அவமானம் ஏன் அப்படின்னா யூதர்கள் அடிமையாக கொண்டு போகப்பட்ட பின்பு எருசலேமிலேயும் யூத தேசத்திலையும் அநேக புறஜாதி மக்கள் அங்கே வந்து குடியேறினார்கள் அந்த புறஜாதி மக்கள் அங்க மீந்திருக்கிற யூதர்களை ரொம்ப கேவலமா சீப்பா பெரிய உங்க கடவுள் பெரியவர் சொன்னீங்க என் கடவுள் சர்வ வல்லவர் அப்படிலாம் சொன்னீங்க எங்கள் ஆலயத்தின் ஆராதனை தான் உண்மை அப்படிலாம் சொன்னீங்க அப்பா உங்க ஆலயம் இடிக்கப்பட்டுச்சு உங்க உங்க கடவுள் கைவிட்டாரு நீங்க அன்னி தேசத்துக்கு அடிமையா போயிட்டீங்களே கேவலமா பரியாசம் பண்ணி நிந்தித்து ஆக சொந்த தேசத்துல இருந்த யூதர்களுக்கும் வேதனை போராட்டம் நிந்த அவமானம் சிறையிருப்பில் கொண்டு போகப்பட்டவர்களும் அங்கு அடிமைத்தன வாழ்க்கை இப்ப அங்கிருந்து அவங்க விடுதலையாகி வந்தா கூட சந்தோஷமா வர முடியல ஏன்னா போகிற சொந்த தேசத்துல புலஜாதிகளால் அவமானங்கள் நிந்தைகள் வரும் ஆலையை கட்ட முடியாத சூழ்நிலை நெகியமையா அலங்கத்தை கட்டப்போமோ கூட என்ன செய்யல அவங்க விடாம போராடினாங்க அவமானம் அவருக்கு போராட்டம் என்ன செய்கிறது காத்திருக்கிறது இந்த சூழ்நிலையில தான் அநேக நெருக்கங்களுக்கு மத்தியில ஒரு சோந்து போன நிலைமையில இந்த யூதர்கள் பாடின சங்கீதம் தான் இந்த நூற்றி இருபத்தி ஆறு லேலூயாம் தன் வாழ்க்கையில எல்லா பக்கம் நெருக்கம் போராட்டம் நிந்த அவமானம் இதெல்லாம் சூழ்ந்து கொண்டப்ப

தேவ ஜனங்கள் கத்தல் நோக்கி கண்ணீரோடு செபித்தார்கள் எல்லா பக்கம் நெருக்கம் எல்லா பக்கம் போராட்டம் ஒரு சமாதானம் சூழ்நிலை ஆனால் தேவ ஜனங்கள் சோர்ந்து போகல அவன் என்ன செய்தார்களாம் எங்க சிறையிருப்பை திருப்பும் என்று சொல்லி கத்திர நோக்கி செபித்தார்களாம் அந்த ஜபத்தை தான் சொல்லுகிறது திரும்ப ஐந்தாவது

கத்த சமூகத்தில் விதைக்கிற விதைக்கு அடையாளம் லே லூயாம் சத்தம்மா சுலுவமா கண்ணீரோடு ஜெபித்தால் என்ன அறுவடையாம் கெம்பீர அறுவடை கெம்பீர அரு அறுவடைன்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் ரிச்சாய்ஸ் சந்தோஷம் விடுதலை சமாதானம் அப்போ தேவ பிள்ளைகள் கத்த சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்தால் ஒரு கெம்பீர அறுவடையை தேவன் வைத்திருக்கிறார் லே லூயா லே லூயா முதல்ல கண்ணீரோடு விதைக்கிறவர்களுக்கு கெம்பீர அறுவடை அப்ப முதல்ல நம்ம எதை விதைக்கணும் கண்ணீரின் ஜபம் நான் சங்கிலி ஜபத்தை குறித்து அறிவிப்பு சொல்லும் சொன்னேன் ஏன் ஜபத்தை திணிக்கிறோம் நீ நிறைய நினைக்கலாம் பாஸ் ஜப பாரு ஜபம் பண்ணு ஜபம் தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கையில உயிர் மூச்சு ஜபிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில தான் ஒரு கம்பீர அறுவடை இருக்கும் தேவ சமூகத்தில் யாரெல்லாம் கண்ணீர் சிந்தி செபிக்கிற ஒரு செப ஆவியல் நிரப்பப்பட்டு அனுதினமும் அழுது புலம்பி கத்த சமூகம் செபிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கத்தர் வைத்திருக்கிற கெம்பீர அறுவடை உண்டு